வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம எங்கே இருக்கிறோங்கிறத சொல்லிடுறேன். இப்போ பத்து நாள் லீவு இல்லையா, அதனால் வந்து அக்கா வீட்டுக்கு வந்தவாசி வந்திருக்கிறோம். இப்போ வந்தவாசியில் வந்துட்டாலும் நம்ம சும்மா இருக்க முடியாதுல்ல, நிறைய கோயிலுக்கு போகிறோம். இதில் வந்து முக்கியமாக வந்தது நிறைய கோயிலுக்கு போகிறதுக்கு தான். குழந்தைக்கு வந்து திருத்தணியில் போய் மொட்டை அடிக்க போகிறோம். அது வெள்ளிக்கிழமை தான். இன்றைக்கி என்ன கிழமை? புதன்கிழமை, அமாவாசை. ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சூப்பரான கோயிலுக்கு உங்களை கூப்பிட்டு போகிறேன். பூரி ஜெகநாதர் கோயில் வடக்கில் போனால் தான் பார்க்க முடியும். அதே மாடலில் இங்கே ஒரு கோயில் இருக்குது, தென்னாங்கூர்னு அந்த கோயிலுக்கு பேர். நான் ரொம்ப நான் என் சின்ன வயசுலேருந்தே போயிட்டுருக்கேன் இந்த கோயிலுக்கு. இங்கே வரும்போதெல்லாம் போவேன். அது உங்களுக்கும் காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோ. வாங்க பாண்டுரங்கன் கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு வந்தாச்சுங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான பார்க்கிங் ஒன்று. காருக்கு ஐம்பது ரூபா, பைக்குக்கு பத்து ரூபா பட்டு நல்லா நீட்டாக ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து உள்ளே என்ட்ரான உடனே ஒரு ஹோட்டல் இருக்குது. ஹோட்டலை நான் அப்புறம் காட்டுறேன். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ முதல் நான் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். அப்போ இப்படியெல்லாம் இல்லை. இப்போ தான் வந்து ஓரளவுக்கு நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. சூப்பரான பார்க்கிங்லேருந்து உள்ளே என்ட்ராகிற ரூட் இதுதான். அப்படியே கோயில் உள்ளே வந்தோடனே ஒரு வெயிட்டிங் ஏரியா ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம ஆளுங்க அத்தையும் எல்லாம் உடச்சி வச்சுட்டுக்கிறாங்களா. இங்கே வந்திருக்கிற கோயில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்னாங்கூர் பாண்டுரங்க சுவாமி கோயிலுங்க. இந்த பாண்டுரங்க சுவாமி கோயில் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் கலாச்சார மரபுப்படி ஒரு நார்மலாக நம்ம எல்லா கோயிலில் பார்க்குற கோபுரம் தான் இருக்குது. ஆனால் அதுவே வந்து பின்பக்கம் உள்ளே போனோம்னா பூரி ஜெகநாதர் ஆலயம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். வட மாநிலத்தில் தான் நம்ம அது போனால் பார்க்க முடியும். அது போல் ஒரு விமானம் இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த கோபுரம் அமைஞ்சிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா ஒன்பதரை அடி உயரத்தில் தங்க கலசம் அமைச்சதாகவும் சொல்லியிருக்காங்க. கோபுரத்தோட மொத்த உயரம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடி உயரம்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம உள்ளே போய் இந்த கோயிலோட சிறப்பம்சங்களை எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
नाम भजले राम नाम सुखधाम, भजले राम नाम सुखधाम, भजले राम नाम सुखधाम। तेरा पूरन हो सब तेरा पूरन हो सब काम। भजले राम नाम सुख धाम, भजले राम नाम सुख धाम।
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். பெருமாள் பாண்டுரங்க பஜனையாலே வேண்டின வரங்களை தரக்கூடிய அபார கருணாமூர்த்தி பாண்டுரங்கன். இந்த கோவில்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரம் மூலவர் பாண்டுரங்கன். இன்றைய தினம் ராஜஸ்தான் முறைப்படி தலப்பாகை, காதுகள்ல பாருங்க ரெண்டு அழகிய மீன்கள் மகரகுண்டம், நெற்றியில கஸ்தூரி திலகம், கோபி திலகம், மார்புல ஐஸ்வர்யமான ஆபரணங்கள் எல்லாம் பூட்டிண்டு, வலது கையில செங்கோல், இடது கையில வீரவாளோடு கம்பீரமாக துவாரகையில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் போல ராஜ அலங்காரம் பாண்டுரங்க சுவாமி. பக்கத்திலேயே ரகுமாய தாயார் வேண்டின வரங்களை தரக்கூடிய அபார கருணாமூர்த்தி ருக்மணின்னு பெயர். மகாலட்சுமி ஸ்வரூபம், அஷ்டைஸ்வரியங்களையும் பக்தர்களாகிய நம்மளுக்காக அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. கண்ணனுக்கேத்த ராதையாக ராதா ராணி போல அலங்காரம், மத்தியில உற்சவர் பாண்டுரங்கன் ருக்மணி. இவ்வளவு பெரிய கோவில் இங்கமைய காரணமான மூலமூர்த்திகள் அவர் கோவிந்தராஜ பெருமாள், நித்திய கல்யாண பெருமாள். திருப்பதியில நடக்கக்கூடிய எல்லா உற்சவங்களும் அவருக்கு இங்க உண்டு. இவர் அச்சுதராஜன் சேவிக்க வேண்டிய பழமையான பெருமாள். பக்கத்திலேயே சக்கரத்தாழ்வார். கதவுகள் எல்லாம் பிரம்மாண்டமான வெள்ளி கதவுகள், வைகுண்ட வாசல் போல். இதோ இந்த உட்புற சித்திரம் இதெல்லாம் உலகத்திலேயே முதல் முறையாக ஃபைபர் கிளாஸ் பெயிண்டிங் உடைய சித்திரம். ராஜ தரிசனம் கோடி புண்ணியம். என்னென்ன பிரார்த்தனைகளை மனசுல வேண்டி நீங்க எல்லாருமே கோவிலுக்கு வந்தீங்களோ வேண்டின எல்லா காரியங்களும் ஜெயமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று சேர்த்துட்டு தீர்த்தம், துளசி, சந்தனம் தெற்கு வாசல்ல பெருமாள் பிரசாதமாக வாங்கி. நிறைஞ்ச அமாவாசை காலம். இன்று நீங்க செய்யற தர்ம காரியங்கள் உங்களை பெற்ற உங்களுடைய முன்னோர்களுக்கு பேசும்.
தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் உண்டியல் நிறைய இருக்கும், எங்கே வேணாலும் நம்ம காணிக்கை செலுத்தலாம். ஆனால் இந்த கோயிலில் நீங்கள் காணிக்கை செலுத்தணும்னு நினச்சிங்கன்னா சாமியோட பாதத்தில் தான் போய் நீங்கள் காணிக்கை செலுத்த முடியும். எங்கேயுமே உண்டியலே இல்லை. உண்டியலே இல்லாத ஒரு கோயிலை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஜென்ரலாக இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் நம்ம எங்கேயாச்சும் வெளியே போனோம் அப்படின்னா நமக்கு எல்லாம் ஒரு அட்மாஸ்பியர்லாம் நல்லா வேணும். ஒரு அமைதியான அட்மாஸ்பியரில் சாமியை கும்பிட்டோம். அதே போல் ஒரு நல்ல பார்க்கிங் கிடச்சிச்சு, நல்லபடியாக சாமியை கும்பிட்டோம். ஒரு நல்ல ஒரு டிஃபன், நல்ல வெஜ்ஜில் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது டிஃபன்லாம். ரீசனபிளான ப்ரைஸில் தான் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக ஒரு சண்டே ஈவினிங்கை, ஒரு சாட்டர்டே ஈவினிங்கை குடும்பத்தோட ஸ்பிரிச்சுவலாக நம்ம வந்து இந்த இடத்துல கண்டிப்பாக கழிக்க முடியும்.